ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வழமை போல் எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு என்னான்னு சொல்லி இன்றைக்கி வந்து சிக்கன் உருளைக்கிழங்கு போட்டு நல்ல ஒரு கறி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் குழம்பு வந்து எப்படின்னு சொன்னால் சூடு இடியாப்பம், புட்டு, ப்ரெட்டு, ஒயிட் ரைஸு எதுக்கும் சப்பாத்தி எதுக்கும் வந்து சாப்பிடல. சிக்கன் குழம்பு பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பார்க்கவே. நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக அருமையாக சமைச்சு வச்சுருக்கேன். சரியா? இதில் வந்து பாவக்காய் வந்து எப்படின்னு சொன்னால் இது வந்து சுகருக்கு நல்லது. பச்சையாக தான் செஞ்சுருக்கேன். எப்படின்னு சொன்னால் பாவக்காயை எடுத்து நல்லா மெல்லிசு மெல்லிசாக பொடி பொடியாக கட் பண்ணி, பொடிசு பொடிசாக கட் பண்ணி, சரியாக. அதுக்கு பிறகு சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், உப்பு போட்டு நல்லா ஒரு தேங்காய் போட்டு ஒரு சம்பல். இது வந்து பச்சையாக சாப்பிடுங்க, சூப்பராக அருமையாக இருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டான சாப்பாடு. சுகருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப 1 வீக் 2 டைம் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமை. சின்ன வெங்காயம் போடுங்க, சரியா? சூப்பராக இருக்கும், சரியா? இங்கே வந்து ஆவி பறக்க வழமை போல் பாஸ்மதி சோறு வடிச்சிருக்கேன், சரியா? இதுதான் எங்களோட காலை சாப்பாடு. இந்த பாஸ்மதி ரைஸுக்கும் இந்த சிக்கன் குழம்புக்கும் வேறு லெவல் அடிக்க சாப்பாடே கிடையாது. அதே மாதிரி இந்த பாவக்காய் சம்பல், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.